ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய இரா. ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களின் தலைமையில் தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா 23/11/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணியளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க திருவீதி உலா வந்து தாம்பரம் GST road Selva Vinayagar Kodandaramar மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடைந்தது. அன்று பிற்பகல் 12:30 மணியளவில் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. ஆன்மீக செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய இரா. ஜெயராமன் ரெட்டியார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. பெருமதிப்பிற்குரிய நீதிபதி முனைவர் ஐயா திரு பி. ஜோதிமணி ஐயா அவர்கள் தேசிய தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய சிவஸ்ரீ கா. ஸ்ரீராம் ஐயா அவர்கள் தேசிய பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய ஸ்ரீ ஹரிஹரன் ஐயா அவர்கள் மாநில தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. கொல்லிமலை அகோரி ஐயா பெருமதிப்பிற்குரிய திரு மணி ஐயா அவர்கள் மாநில பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. பெருமதிப்பிற்குரிய திரு கே. ரகு ஐயா அவர்கள் சென்னை மண்டல தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. கார்த்திகை தீபத்தின் திருவிழா இடப்பாகம் பெற்ற வரலாறு. மார்க்கண்டேய முனிவருக்கு நந்தி பெருமானால் இந்த புராணம் கூறப்பட்டது. மகிஷாசுரன் என்ற அசுரன் நீலகிரி என்ற பர்வதத்தில் வசித்து வந்தான். கொடிய நஞ்சுக்கு சமமானவன் அவன். யமனையே விழுங்கி விடுபவன். குபேரன் நகரமான அமராவதியை கொள்ளையடித்து அந்த செல்வத் தலைவனை தரித்திரனாக்கிவிட்டான். எருமை மாட்டின் முகத்தினை உடையவன்.
கடலை தூர்த்தான். இவனுக்கு ஆகாரம் தேடி இவன் பணியாட்களான அசுரர்கள் காட்டில் திரியும் போது பார்வதி தவம் புரிந்து கொண்டிருந்த வனத்தில் நுழைய அதற்கு காவலாயிருந்த அஷ்டபைரவர்கள் அவர்களை கொன்றுவிட்டனர். கடும் கோபமுற்ற மகிஷன் தன் சேனை தலைவனான நிகும்பனை அனுப்பினான். ஒரு மலை நகர்வது போல் நிகும்பன் சேனைகளுடன் வந்தான். சண்டன், சோமன், கபாலி, சங்கரன், கோதண்டன், விதன், சித்திராங்கதன் என்ற அஷ்ட பைரவர்கள் நிகும்பனை தவிர எஞ்சிய அனைவரையும் கொன்றனர். பின்னர் மகிஷாசுரனே தன் பெருத்த சேனைகளுடன் புறப்பட்டான். முனிவர்கள் பயந்து ஓடினர். அம்மை தன் அருகிலிருந்த துர்க்கையை இத்தெய்வத்தின் கோயில் மலைக்கு கிழக்கில் அருணாச்சலேஸ்வரர் கோயிலுக்கு வடக்கில் உள்ளது. அந்த அசுரன் தலையை உன் வாளால் கொய்துவிடு என்று அனுகிரகித்தாள். துர்க்கை யாழி வாகனம் ஏறி அருண நாயகி முன்னே போக, காளி தந்துபி பின்னே வர, கணங்கள் தங்கள் வாகனங்களில் பின்தொடர பெரும் படையுடன் சென்றனர். உலக்கை, வில், மலை போன்ற ஆயுதங்களால் மகிஷன் போர் செய்தான். சிங்க வாகனத்தில் அமர்ந்த துர்க்கை அசுரன் எதிரில் நின்று பாணங்களை மழை போல் பெய்தனள். துர்க்கை சக்கரயுகம் விட்டு அவன் தலையை அறுத்தாள். கார்த்திகை மாதம் வெற்றி திருவிழா கொண்டாடி மகிழ்கையில் மலை சிகரத்தில் ஒரு பெரும் ஜோதி உண்டாகி பல கோடி சூரியன் போல பிரகாசமிக்க சிவன் தோன்றி, அம்மையே, நீ இத்திரு மலையினை வலம் வர கடவாய் என்று அருள, அம்பாள் அப்படியே கௌதம முனிவருடன் வேத முழக்கம், சல்லரி மல்லரி முரசு தந்துபி வாத்தியங்கள் முழங்க இரண்டு கைகளையும் சிரசின் மீது குவித்து வலம் வந்தாள். மேற்கு திசை வந்தபோது சிவன் ரிஷபரூடராய் காட்சி கொடுத்தார். ஈசான திசை கடந்து கிழக்கு திசை வர சிவபெருமான் தன் பாதி சரீரத்தை கொடுக்க எண்ணி, பெண்ணே, நீயும் நானும் ஆணும் பெண்ணுமாகி நீ என்றும் நான் என்றும் பேதமில்லை என்றிருந்தோம் என்றார். இப்போது உன் தவத்தின் பலனாய் நம் இடது பாகத்தில் சேர்ந்திருக்க கடவாய் என கூறி அம்பாளை அணைத்து கொண்டார். இரண்டு பேரும் ஒரே தேகமாகிவிட்டனர். ஒரு பக்கம் சிவந்த ஆடை, ஒரு பக்கம் கூந்தல், ஒரு பக்கம் கொன்றை மாலை, ஒரு பக்கம் புஷ்ப மாலை, ஒரு பக்கம் நீலோத்பவ மலர், ஒரு புறம் பச்சை நிறம், ஒரு பக்கம் சூளம், ஒரு பக்கம் பவள நிறம், ஒரு பக்கம் கச்சணிந்த தனம், ஒரு பக்கம் அழகான மார்பு, ஒரு புறம் அபயம், ஒரு புறம் வாதம். இக்காட்சியே அர்த்தநாரீஸ்வரர் எனப்படும்.
இந்த அற்புத அர்த்தநாரீஸ்வரர் தோற்றம் அருணாச்சல மலையில் எழும்பியதாகும். பார்வதியே இம்மலையை வலம் வந்திருக்க மானுடர்கள் வலம் வந்தால் எவ்வளவு பயனளிக்கும் என கூற வேண்டியதில்லை. கார்த்திகை தீப திருவிழாவின் போது முதல் 3 நாட்கள் துர்க்கை கோயிலில்தான் விழா நடக்கும். துர்க்கையம்மன் விமானத்தில் திருவீதி உலா வருவதும் விழாவின் முதல் நாள். இக்கோயிலில் உள்ள செப்பு பிரதிமங்களில் மிக வனப்பு வாய்ந்ததும் பழமையானதும் அர்த்தநாரீஸ்வரர் படிமம்தான். அர்த்தநாரீஸ்வரர் படிமம்தான். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீரு, வெந்துயர் தீர்ப்பது நீரு, போதம் தருவது நீரு, புண்மை தவிர்ப்பது நீரு, ஓதத் தகுவது நீரு, உண்மையில் உள்ளது நீரு, சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முக்தி தருவது நீரு, முனிவர் அணிவது நீரு, சத்தியமாவது நீரு, தக்கோர் புகழ்வது நீரு, பக்தி தருவது நீரு, பரவ இனியது நீரு, சித்தி தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர்க்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந் தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீரு, புண்ணியமாவது நீரு, பேச இனியது நீரு, பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீரு, வந்தமதாவது நீரு, தேசம் புகழ்வது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. அறுத்தமதாவது நீரு, அவலம் அறுப்பது நீரு, வருத்தம் தணிப்பது நீரு, வானம் அளிப்பது நீரு, பொருத்தமதாவது நீரு, புண்ணியர் பூசும் வெந்நீரு, திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலவ துவட்டது நீரு, விருமைக்கும் உள்ளது நீரு, பயிலப்படுவது நீரு, பாக்கியமாவது நீரு, துயிலை தடுப்பது நீரு, சுத்தமதாவது நீரு, அயிலை பொலிதரு சூழ தாளவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீரு, எண்ண தகுவது நீரு, பராவணமாவது நீரு, பாவமறுப்பது நீரு, தராவணமாவது நீரு, தத்துவமாவது நீரு, அராவணக்கும் திருமேனி ஆலவாயான் திருநீரே.
மாலோ டயனறி யாத வண்ணமு முள்ளது நீறு மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யதி வெண்பொடி நீறு ஏல உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆலம துண்ட மிடற்று மாலவாயான் திருநீறே. குண்டிகை கையர்களொடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயான் திருநீறே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றிப் புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றித் தென்ன னுடலுற்ற தீப்பிணி யாகின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. ஓம் நம சிவாய. ஆன்மீகச் செம்மல் தலைவர் தமிழ்நாடு சுரங்க பாதுகாப்பு சங்கம் பெருமதிப்பிற்குரிய திரு இரா. ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களின் தலைமையில் தேசிய இந்து திருக்கோயில்களின் கூட்டமைப்பு சார்பாக கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு அண்ணாமலையாருக்கு திருக்குடை வழங்கும் விழா 23/11/2024 சனிக்கிழமை காலை 9:30 மணியளவில் தாம்பரம் வள்ளுவர் குருகுலத்திலிருந்து காந்தி ரோடு வழியாக கைலாயுத வாத்தியம் முழங்க திருவீதி உலா வந்து தாம்பரம் GST road Selva Vinayagar Kodandaramar மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து திருவண்ணாமலைக்கு சென்றடைந்தது. அன்று பிற்பகல் 12:30 மணியளவில் மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. பெருமதிப்பிற்குரிய நீதிபதி முனைவர் திரு பி. ஜோதிமணி ஐயா அவர்கள் தேசிய தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு கா. ஸ்ரீராம் ஐயா அவர்கள் தேசிய பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு ஸ்ரீ ஹரிஹரன் ஐயா அவர்கள் மாநில தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, கொல்லிமலை அகோரி பெருமதிப்பிற்குரிய மணி ஐயா அவர்கள் மாநில பொதுச் செயலாளர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு, பெருமதிப்பிற்குரிய திரு கே. ரகு ஐயா அவர்கள் சென்னை மண்டல தலைவர் தேசிய இந்து கோயில் கூட்டமைப்பு. அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு தலைவர் ஐயா அவர்கள் ஆன்மீக செம்மல் திரு இரா. ஜெயராமன் ரெட்டியார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் எல்லா நலமும் வளமும் பெற்று ஆன்மீக சேவைகள் தொடர வாழ்ந்துயர அவர்களுடைய எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேற எல்லா தெய்வங்களையும் அவர்களுக்காகவும் அவர்களை சார்ந்தவர்களுக்காகவும் உலக மக்கள் அனைவர்களுக்காகவும் வேண்டிக் கொண்டு இறைவனுடைய பொற்பாத கமலங்களில் பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கிறோம். அண்ணாமலையாருக்கு அரகரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரகரோகரா, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி.